இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 30 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் புறப்பட்டு கலிலேயா வழியாகச் சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாள்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடிக் கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 25வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாவை குறித்து முன் அறிவிக்கிறார், சீடர்களோடு உரையாடுகிறார். ஆனால் இந்த சீடர்களோ தங்களுள் யார் பெரியவர் என்று ஒரு பதவி மோகத்தோடு பேசிக்கொண்டு வருகிறார்கள். தங்களுக்குள்ளாக யார் பெரியவர் என்று உரையாடி கொண்டு வருகிறார்கள். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு எவ்வளவு ஒரு மனவேதனையை கொடுத்திருக்கும். இதோ இந்த சீடர்களை நான் எனக்கு அடுத்து நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பணியாளர்களாய் உருவாக்க வேண்டும் என்று இவர்களோடு நான் இவ்வளவு நாட்களாக பயணம் செய்தேனே, ஆனால் இவர்களோ நான் சாவை குறித்து பேசுகிற பொழுது கூட தங்களுள் யார் பெரியவர் என்று பதவி ஆசை கொண்டு பேசுவதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன வருத்தத்தோடு பார்த்திருப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நாமும் நம்மோடு இருப்பவர்களும் பல நேரங்களிலே இப்படித்தான் நம்மோடு இருப்பவருடைய துன்ப துயரங்களை புரிந்து கொள்ளாமல் நாம் நம்முடைய பதவிக்காக, நம்முடைய பணத்திற்காக, நம்முடைய செல்வாக்கிற்காக பேராசை கொண்டு பதவி வெறி பிடித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்குமே கற்றுக் கொடுக்கிறார். நாம் பெரியவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை நாம் ஒரு பணியாளரை போல, ஒரு தொண்டு செய்வோரை போல நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் ஒரு பெரிய மனிதனுக்குரிய அடையாளம் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். விவிலியத்தினுடைய மனிதர்களையும் நாம் இப்படியாக பார்க்க முடியும். தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுவார், உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன். இப்படியாக ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அவரை ஒரு பெரிய இனமாக உருவாக்குவேன் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆனாலும் கூட இந்த ஆபிரகாமுக்கு இந்த பதவி ஆசையோ அல்லது இந்த ஒரு பெயரையோ புகழையோ பெற வேண்டும் என்ற ஒரு வெறியோ அவரிடத்தில் இல்லை. தொடக்க நூல் 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆபிரகாமினுடைய ஊழியர்களுக்கும் தன்னுடைய உறவினரான லோத்தினுடைய ஊழியர்களுக்கும் பிரச்சனை வருகிறது. அப்பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார் லோத்தை பார்த்து, நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்லுவேன். அதாவது நாம் பிரிந்து செல்ல வேண்டும். எதற்காக? நாம் சமாதானமாக வாழ வேண்டும் என்றால், நம்முடைய ஊழியர்கள் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் உனக்கு எதையும் விட்டு கொடுக்க தயாராய் இருக்கிறேன் என்று தன்னுடைய உறவினரான லோத்திடத்திலே அவர் அப்படியே கீழ்ப்படிந்தவராக, தன்னை அர்ப்பணித்தவராக, சமாதானத்திற்காக, ஒற்றுமைக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுப்பவராக இந்த ஆபிரகாம் இருக்கிறார். எனவேதான் அவர் பெரிய இனமாக, இன்னும் சிறப்பான பெயரை பெற்றவராக, நம் ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தின் தந்தையாக விளங்கி கொண்டிருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் பெரியவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் விட்டு கொடுக்க தயாராய் இருக்க வேண்டும். நாம் சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அமைதியின் தூதுவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பெரியவராய் இருப்பதற்கான அடையாளம், ஆசீர்வாதம். அதே போல சாலமோன் அரசர், அரசர்கள் முதல் நூல் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே பார்க்கிறோம். இந்த சாலமோனிடத்திலே ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள் என்று. அப்பொழுது அவர் ஞானத்தை கேட்கிறார். உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், நீடிய ஆயுளையோ செல்வத்தையோ எதிரிகளினுடைய சாவையோ நீ விரும்பவில்லை, நீ நீதி வழங்க தேவையான ஞானத்தை மட்டும் கேட்டாய் என்று சொல்லி இந்த சாலமோனை ஆண்டவர் உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எது நம்மை பெரியவராக மாற்றுகிறது என்று பார்த்தால், நாம் ஆண்டவரிடத்திலே ஞானத்தை கேட்கிற பொழுதுதான் நம்மை ஆண்டவரின் முன்பாக அது பெரியவராய் காட்டுகிறது. ஆனால் பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் அதிகம் படித்து விட்டால், நமக்கு உயர்ந்த பதவி கிடைத்து விட்டால், நமக்கு பணம் கிடைத்து விட்டால், நமக்கு நிறைய உறவுகள் நண்பர்கள் எல்லாம் இருந்து விட்டால் நாம் பெரியவர்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் விவிலியத்திலே நாம் அப்படி பார்க்க முடியவில்லை. ஆண்டவர் இயேசுவிடத்திலே நாம் அப்படி பார்க்க முடியவில்லை. தன்னை தாழ்த்துகிறவன், ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணிக்க கூடியவன் பெரியவனாயிருக்கிறான். உங்களுள் பெரியவராக இருக்க விரும்பக்கூடியவர் முதலில் தொண்டராய் இருக்கட்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எசாயா 41ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல ஆண்டவர் ஆபிரகாமை சொல்லுகிறார், என் அன்பன் ஆபிரகாம், என்னுடைய அன்பிற்குரியவன் ஆபிரகாம். இந்த மாபெரும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர் எல்லாவற்றையும் விட்டு கொடுப்பவராயிருந்தார். இதோ சாலமோனை ஆண்டவர் பாராட்டினார். ஏனென்றால் அவர் ஞானத்தை தான் தேடினார். மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற ஆசையில் தான் அதை கேட்டார்.
எனவே நாமும் பெரியவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பதவிக்காக, சொத்திற்காக, பணத்திற்காக அடித்து கொள்ளாமல், பிறர் பெயரை கெடுத்து கொண்டு பொறாமைப்பட்டு கொண்டு இராமல் நாம் ஆண்டவரிடத்திலே பெரியவராய் இருக்க வேண்டும் என்றால், அவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை படைத்தவரே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே பெரியவராக இருக்க விரும்பி இருக்கிறோம். பேராசைப்பட்டு பண ஆசை கொண்டு இன்னுமாக சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. நாங்கள் உம்முடைய பாராட்டை பெறவும் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெறவும் நாங்கள் எங்களிடத்தில் இருப்பதை விட்டு கொடுக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு நீரே நற்சுகம் கொடுப்பீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து ஆண்டவரே அழைத்தலுக்கு ஏற்ப அவர்கள் வாழும்படியாய் செய்தருளும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, நாங்கள் கள்ளம் கபடமற்றவர்களாய் இதோ சிறு பிள்ளைகளைப் போல என்னாலும் உமக்கு உகந்தவர்களாய் உண்மையும் நேர்மையும் நிறைந்தவர்களாய் வாழும்படியாய் செய்தருளும். ஆபிரகாமை போல சமாதானத்தை ஏற்படுத்தவும், சாலமோனைப் போல ஞானத்தை கொண்டு நீதியின் பாதையிலே வழிநடக்கவும் நீர் இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு தெய்வமே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைத்த எல்லா நன்மையான காரியங்களையும் கொடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு தெய்வமே, இதோ மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. இதோ நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய திருவுளம் வெளிப்படும்படியாய், உம்முடைய திருவுளத்தின்படி நாங்கள் நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நாங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் என்னாலும் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.